என் மகளே, உன் வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் அதிகமாக உள்ளது. நீ நம்பிய எல்லாரும் உன்னை ஏமாற்றுகிறார்களா? அவர்களைக் கண்டு நீ கவலைப்படாதே. உன்னை ஏமாற்றிய அனைவரின் முன்பும் நான் உன்னை உயரப் பண்ணுவேன். நீ ஏமாந்து போன அனைத்தும் உன்னை தேடி வரும். ஆனால் அவற்றை எதையும் நீ ஏற்றுக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் இனி புதிய அற்புதங்களை நான் செய்வேன். முந்தினவைகளை எல்லாம் மறந்துவிடு. இனி ஏற்படும் அதிசயங்களை மட்டும் நீ ஏற்றுக்கொள். நீ என்னிடம் பிரார்த்தித்த எதுவும் வீண் போகவில்லை. என் மகளே, இவ்வளவு நாளாக நீ கதறி அழுததை நான் கேட்டேன். நீ என்னை அழைத்த குரல் என் செவிகளில் தெளிவாக கேட்டுவிட்டது. ஒரு நிமிடம் உன் கண்களை மூடு. உன் மனதில் இருக்கும் எல்லா தீய எண்ணங்களையும் விட்டுவிடு. இப்போது உன் தந்தையை அழைப்பது போல மென்மையாக அப்பா என்று என்னை அழை. அதன் பிறகு உன் கண்களை திறந்து பார். ஏதோ ஒரு அறிகுறியாக, ஏதோ ஒரு அற்புதத்தின் மூலம் நான் உன் கண் முன்னே தோன்றுவேன். கவனமாக கேள் என் மகளே. நீ என்னை அழைக்கும் போது சுத்திகரிக்கப்பட்ட மனதோடு என்னை அழைக்க வேண்டும். உன் மனதில் இருக்கும் எந்த தீய எண்ணங்களையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இன்று ஒரே ஒரு நாள் நீ கட்டுப்பாடாக இருந்தால் நான் உன் வீட்டில் நுழைவதை யாராலும் தடுக்க முடியாது. என் பிள்ளையே, நான் உன் வீட்டுக்கு வர மிகுந்த ஆவலுடன் காத்திருக்கிறேன். சீக்கிரம் உன் கண்களை மூடு, வந்து என்னை அழைத்து செல். என் அன்பான மகளே, மகனே, உன் உடலில் நோய் இருக்கலாம். உன் மனதில் அநேக சோதனைகள் இருக்கலாம். அதை அனைத்தும் நான் அறிந்திருக்கிறேன். உன் உடலை ஆரோக்கியத்தால் நிரப்புகிற தேவன் நான். மனதிற்கு சந்தோஷத்தை தருவேன். உன் உடலில் இருக்கும் பாதிப்புக்கும் உன் மனதில் இருக்கும் சோதனைக்கும் இன்று ஒரு முடிவு உண்டு. இந்த நாள் ஆசீர்வாதமான நாளாக மாறும். என்னை விசுவாசித்தால் என்னுடைய மகிமையை நீ காண்பாய். சோதனையை சந்தித்துக் கொண்டிருக்கும் மனிதரா நீங்க? நான் மற்றவங்களால சபிக்கப்பட்ட ஒரு மனுஷனா வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்று கலங்கி கொண்டிருக்கிற சகோதரா, சகோதரி, உன் தந்தை நான் சொல்லுகிறேன். இன்றைக்கு சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். சோதனை அனைத்தும் மாற்றி உங்களுடைய வாழ்வில் ஒரு ஆசீர்வாதத்தை தரப்போகிறேன். என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் மௌன அழுகையை நான் கவனிக்காமல் இல்லை. குழந்தைகளின் சத்தமில்லாத வீடு உள்ளுக்குள் எவ்வளவு வலியை கொண்டிருக்கிறது என்று உங்களை விட நன்றாக நான் அறிவேன். எல்லோருக்கும் கொடுத்த தேவன் எங்களுக்கு மட்டும் ஏன் இல்லை என்று நீங்கள் கேட்ட அந்த இரவுகளை நான் கேட்டிருக்கிறேன். மருத்துவ அறைகளில் நம்பிக்கையோடு காத்திருந்த தருணங்களையும் பரிசோதனை அறிக்கைகளை பார்த்து மௌனமாக உடைந்த உங்கள் இதயத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். மக்களின் கேள்விகள், உறவினர்களின் பார்வைகள், திருமண விழாக்களிலும் குழந்தை பிறந்த வீடுகளிலும் உங்கள் மனம் சுருங்கிய அந்த வலியை நான் உணர்ந்திருக்கிறேன்.